அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் ஓர், ஒரு, அகுது, அது, இகுது, இது, இதோட பயன்பாடுலாம் எங்கெங்க வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு டாபிக் தான். ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணுற இடமும் இதுதான். ஓகேங்களா? அதனால டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போலாமா வீடியோக்குள்ள? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம், பார்த்துட்டு போகலாம். இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. இதுல சரியான தொடர் எது அப்படின்னா, ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி. இது ஜிகேவுலையும் ஒரு கொஸ்டினா வச்சுக்கோங்க. ஒரு காட்டோட வளத்தை அங்க இருக்கிற புலியை வச்சு கூட கணக்கிடுவாங்க. ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க ஒரு பாயிண்டா. இப்ப இந்த இடத்துல ஒரு ஏன் வருது அப்படின்னா, உயிர்மை எழுத்து இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு போடணும், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் போடணும். அதான் கான்செப்ட். அதை நான் கீழே கிளாஸ் எடுக்கும்போது சொல்றேன். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இந்த இடத்துல ஒரு வருது. இப்ப நான் என்ன சொல்றாங்க, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு போட்டிருக்கோமா, உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் போட்டிருக்கோம். இது ஒரு கான்செப்ட். இப்ப கிளாஸுக்குள்ள போயிடலாம். ஸோ அடுத்த சொல்லின் முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஓர் போடணும். அகுது இகுது அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். ஓர், அகுது, இகுது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிள் பாருங்க. ஓர் அரசன் உயிரெழுத்து, ஓகேங்களா? ஓர் இரவு உயிரெழுத்து நம்ம பயன்படுத்துறோம். இதுவே எம்ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன பயன்படுத்தணும்? எம்ஏ அப்படின்னு இங்கிலீஷ்ல கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கும் ஓர் தான் பயன்படுத்தணும். ஏன்னா எம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது எம் ஏ வருதா? ஸோ அப்போ அது உயிரெழுத்து தானே, அதனால இந்த இடத்துல ஓர் பயன்படுத்துறோம். அடுத்தது பாருங்க, அகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்ன வருது? உயிரெழுத்து வருதா? ஸோ உயிரெழுத்துக்கு முன்னாடி அகுது பயன்படுத்திக்கலாம். இங்க பாருங்க, ஆடு, இகுது ஆடு, இது என்ன, இதுக்கு முன்னாடிலாம் இகுது அகுது ஓர் அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். அடுத்த கான்செப்ட் என்னன்னா, உயிர்மொழி எழுத்துக்கள் நம்ம கா ச ட த அதெல்லாம் வருது இல்ல. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த சொல்லியோட முன்னாடி நம்ம ஒரு அப்படிங்கிறத பயன்படுத்துறோம். ஒரு, அது, இது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு மனிதன், ஒரு மனிதன். ஸோ இங்க உயிர்மெய் எழுத்து இருக்கா? இம்மும் ஆவும் சேர்ந்தாதான் மா. ஸோ அப்ப ஒரு மனிதன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்திக்கலாம். ஒரு கவிதை, ஸோ இதுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு பயன்படுத்துறோம். ஒரு யூனிவர்சிட்டி, சப்போஸ் இங்கிலீஷ்ல கேட்டால் அதை தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு யூனிவர்சிட்டி, தமிழ் சொற்கள் அயற் சொற்கள்னு. ஸோ அது மாதிரி இப்போ யூனிவர்சிட்டி you அப்படிங்கிறதுல எங்கேயாவது உயிர் எழுத்து இருக்கா? இல்லை. யூங்கிறது உயிர் மெய்யில சேர்றது, யா யூ அப்படின்னு ஒரு, அதனால இங்கேயும் ஒரு போடுறோம்.
அதே மாதிரிதான் உயிர்மெய் எழுத்தா இருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கலாம், இது அப்படிங்கிறதையும் போட்டுக்கலாம், அது இது போட்டுக்கலாம். அது பறந்தது உயிர்மெய் எழுத்து, அது மரம் உயிர்மெய் எழுத்து, இது வீடு உயிர்மெய் எழுத்து இருக்கா? இவ்வளவுதான் கான்செப்ட். சிம்பிளான கான்செப்ட் தான். நிறைய பேர் தப்பு பண்றாங்க. ஸோ இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். ஸோ இதை பாருங்க, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு சொற்றொடர். இதை எது சரியானது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லணும். ஓகேங்களா? ஸோ எது ஆன்சரா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம், எந்த வீடியோ எந்த டாபிக் உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோவை வந்து ரெடி பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.